வணக்கம். களுவாஞ்சிக்குடி பகுதியில் தமிழரசுக் கட்சியின் ஏற்பாட்டில் இரா சம்பந்தனுக்கு நினைவேந்தல். இனி விரிவான செய்தி. அமரர் ராஜவரோதயம் சம்பந்தன் அவர்களுக்கான நினைவேந்தல் நிகழ்வு இலங்கை தமிழரசுக் கட்சியின் ஏற்பாட்டில் களுவாஞ்சிக்குடி பிரதேச குழுவின் தலைவரும் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினருமான மேகசுந்தரம் வினோராஜ் தலைமையில் இடம்பெற்றது. களுவாஞ்சிக்குடி பேருந்து நிலையத்தில் இடம்பெற்ற மேற்படி நிகழ்வில் இந்து, பௌத்த, இஸ்லாமிய மற்றும் கிறிஸ்தவ மதங்களின் தலைவர்களும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களான ஞானமுத்து ஸ்ரீநேசன், பாக்கிய செல்வம், அரியநேத்திரன், ஞானமுத்து கிருஷ்ணபிள்ளை, இலங்கை தமிழரசுக் கட்சியின் பிரதிநிதிகள், பொதுமக்கள் என பலர் நிகழ்வில் கலந்து கொண்டனர். இதன்போது நினைவுச் சுடர் ஏற்றப்பட்டு மலர் மாலை அணிவிக்கப்பட்டு மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டதுடன் நினைவு பேருரைகளுடன் நினைவேந்தல் நிறைவு பெற்றமை குறிப்பிடத்தக்கது.
அனைத்து தமிழர்களின் ஒரு தனி தலைவராக திகழ்ந்த எமது சம்பந்தனையாவுக்கு இன்று களுவாஞ்சிகுடியில் ஒரு சிறிதாக ஒரு சின்ன
ஒரு தமிழரசி கட்சியின் பலம் என்று சொல்ல வேண்டும்.
சம்பந்தன் ஐயா பாராளுமன்றத்திலே பேசும் பொழுது நான் கேட்ட ஒரு பல அவர் பேச்சு நான் கேட்டிருக்கிறோம்.
ஆனால் அவர் விட்டு போன பணிகள் எங்களுக்கு முன் உதாரணமாக இருக்கிறது.
பேசும்பொழுது தமிழ் தேசியம் தமிழ் தேசியம் என்று பேசுகிறீர்கள். நான் உண்மையிலே ஒரு முஸ்லிம் மத தலைவராக இருந்தாலும் நானும் ஒரு தமிழ் தேசியத்தில் ஒருத்தன் தான். அதை நான் சந்தோஷமாயிருக்கிறேன். நபியை சென்று விட்டார்கள் என்றுதான் நான் நினைப்பேன். என்னை பொறுத்தவரையில் அவர்கள் பல்வேறுபட்ட மக்களுடைய காணிகளை இராணுவத்திலிருந்து மெது மெதுவாக கலட்டி கொடுத்த ஒரு தலைமை தான் இந்த தலைமை.
வேற எப்பவுமே வன்முறையை விரும்புறதில்லை. வேருக்கு வன்முறையெல்லாம் பிடிக்காது. அதனால அந்த தலைமை சொல்லி சிரிக்குது, உங்களுக்கு வன்முறை புரியாது, அது எனக்கு தெரியும், அதனாலதான் நான் உங்களுக்கு இந்த பணியை தாரேன்.
கடந்த கால கசப்புணர்வுகள் யாவற்றையும் மறப்போம், மன்னிப்போம். எதிர்காலத்தில் இந்த நாட்டுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் குறிப்பாக தமிழ் மக்களுக்காகவும் ஒன்றுபடுவோம் என்ற அந்த நல்ல சிந்தனையில் வளர்வதற்கு வழிவகுத்து செல்ல வேண்டும்.
அவர் விட்டு சென்ற பணியை நாங்கள் ஆற்ற வேண்டும் என்கின்ற அவா எல்லோருக்கும் இருக்கின்றது. உண்மையிலே நாங்கள் சம்பந்தனையாவை பார்க்கின்ற போது 21 இளைஞராக சட்டத்தரணி மாணவனாக இருந்து ஒரு சிறந்த சட்டத்தரணியாக இருந்து அரசியலுக்குள்ளே வருவதற்கு முன்பு, தேசிய பாராளுமன்ற தேர்தல் அரசியலுக்கே வருவதற்கு முன்பு அவர் போராட்ட அகிம்சை ரீதியான போராட்ட அரசியலிலே தந்தை செல்வா காலத்திலே இணைந்திருந்தார்.
உண்மையில் இந்த வாழ்க்கை பயணத்தில், குறிப்பாக இந்த அரசியல் பயணத்தில் ஒரு போக்குகளை அல்லது சந்தர்ப்பங்களை அமைத்துக் கொள்ளுகின்ற அல்லது அதை திருப்பி போடுகின்ற வல்லமை இந்த நாட்டில் சம்பந்தன் ஐயாவுக்கு மாத்திரம்தான் இருந்திருக்கின்றது என்ற பெருமை பலரும் அறிந்திருக்கின்றார்கள்.
நாங்கள் எல்லோரையும் உதறி தள்ளிவிட்டு செயல்பட முடியாது. யாரோடாவது பேசித்தான் ஆக வேண்டும், யதார்த்தத்தின் வழியில் செல்ல வேண்டும் என்ற அடிப்படையில் அவர் சிந்தித்திருக்கின்றார், செயல்பட்டிருக்கின்றார். தனது கண் மூடுவதற்கு முந்தி இந்த நாட்டில் ஒரு சாந்தியும் சமாதானமும் நிலவ வேண்டும், தமிழர்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்க வேண்டும் என்று அவர் நினைத்தார்.